பதுவை பதியை தெரிந்தாயே, பந்தமும் சொந்தமும் துறந்தாயே, புதுமை கதவை திறந்தாயே, தந்தையந்தோணி எனும் நீயே. பதுவை பதியை தெரிந்தாயே, பந்தமும் சொந்தமும் துறந்தாயே, புதுமை கதவை திறந்தாயே, தந்தையந்தோணி எனும் நீயே. நினைத்தால் வருவாய் துணையாக, என்றும் எவர்க்கும் முறையாக. நினைத்தால் வருவாய் துணையாக, என்றும் எவர்க்கும் முறையாக. புனிதா உம்மை அழைக்கின்றோம், இன்னிசை மாலை படைக்கின்றோம். புனிதா உம்மை அழைக்கின்றோம், இன்னிசை மாலை படைக்கின்றோம், இன்னிசை மாலை படைக்கின்றோம். பதுவை பதியை தெரிந்தாயே, பந்தமும் சொந்தமும் துறந்தாயே, புதுமை கதவை திறந்தாயே, தந்தையந்தோணி எனும் நீயே.
கவலை கடல் போல் குவிந்தாலும் அலகை வலையில் விழுந்தாலும், கவலை கடல் போல் குவிந்தாலும் அலகை வலையில் விழுந்தாலும், உலகின் மாயம் வதைத்தாலும் இமை போல் காக்கும் துணைவாணி. உலகின் மாயம் வதைத்தாலும் இமை போல் காக்கும் துணைவாணி. இமை போல் காக்கும் துணைவாணி. பதுவை பதியை தெரிந்தாயே, பந்தமும் சொந்தமும் துறந்தாயே, புதுமை கதவை திறந்தாயே, தந்தையந்தோனி எனும் நீயே. பதுவை பதியை தெரிந்தாயே, பந்தமும் சொந்தமும் துறந்தாயே, புதுமை கதவை திறந்தாயே, தந்தையந்தோனி எனும் நீயே.
செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 22ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வசனங்கள் 10b முதல் 16. சகோதர சகோதரிகளே, தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கிறார். கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார். மனிதரின் உள்ளத்தில் இருப்பதை அவருள் இருக்கும் மனமேயன்றி வேறு எவரும் அறிய முடியாது அன்றோ? அவ்வாறே கடவுள் உள்ளத்தில் இருப்பதை அவர்தம் ஆவியே அன்றி வேறு எவரும் அறியார். ஆனால் நாம் இவ்வுலக மனப்பாங்கை பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக தூய ஆவியை கடவுளிடமிருந்து பெற்றுள்ளோம். இவ்வாறு கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை கண்டுணர்ந்து கொள்கிறோம். ஆவிக்குரியவர்களுக்கு ஆவிக்கு உரியவற்றை பற்றி விளக்கிக் கூறும்போது நாங்கள் மனித ஞானத்தால் கற்றுக்கொண்ட சொற்களை பேசுவதில்லை, மாறாக தூய ஆவியார் கற்றுத்தரும் சொற்களையே பேசுகிறோம்.
மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. அவை அவருக்கு மடமையாய்த் தோன்றும். அவற்றை அவரால் அறிந்து கொள்ளவும் முடியாது. ஏனெனில் அவற்றை தூய ஆவியின் துணை கொண்டே ஆய்ந்துணர முடியும். ஆவிக்குரியவரோ அனைத்தையும் ஆய்ந்துணர்வார். எவரும் அவரை ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. ஆண்டவருடைய மனத்தை அறிபவர் யார்? அவருக்கு அறிவுரை கூறுபவர் யார்? நாமோ கிறிஸ்துவின் மனத்தை கொண்டுள்ளோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
லூக்கா எழுதிய நற்செய்தி பிரிவு 4, இறை திருவசனங்கள் 31 தொடங்கி 37 முடிய. பின்பு இயேசு கலிலேயாவில் உள்ள கப்பர்நாகும் ஊருக்கு சென்று ஓய்வு நாட்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்திருந்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறியது. எல்லாரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, அன்றும் சரி இன்றும் சரி, எந்தெந்த நோய்களுக்கெல்லாம், அது உடல் நோயாக இருக்கலாம், மனநோயாக இருக்கலாம், எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் மனிதர்களால் காரணம் கண்டுபிடிக்க முடியவில்லையோ அந்நோய்கள் எல்லாம் தீய ஆவிகள் மனிதர்களை பிடிப்பதன் காரணமாக ஏற்பட்டன என்று சொல்லப்பட்டன, இன்றும் சொல்லப்படுகின்றது. இதை ஒரு வகையில் பார்த்தால் தவறு என்றும் இன்னொரு வகையில் பார்த்தால் சரி என்றும் சொல்லலாம். கொஞ்சம் தொடர்ந்து சிந்திப்போம்.
மனிதர்களை பீடிக்கும் பல நோய்கள் அவர்களது கவனமின்மையாலும் அஜாக்கிரதையாலும் முதிர்ச்சியற்ற தன்மையாலும் வருபவை. தங்களது உடலையும் மனதையும் உறவுகளையும் எவ்வாறு கையாள்வது என்று தெரியாதன் காரணமாகவும், தெரிந்தாலும் அவற்றை செயல்பாட்டிற்கு கொண்டு வராதன் காரணமாகவும் நமக்கு நாமே உருவாக்கிக் கொள்பவை ஏராளமான நோய்கள். இவ்வாறு நாமே நோய்களை உருவாக்கி கொண்டு அதே வேளையில் அவற்றிற்கு நாம் பொறுப்பெடுக்க விரும்பாதன் காரணமாக வெளியிலிருந்து வரும் தீய ஆவிதான் நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டு இப்படிப்பட்ட நோய்களை நம்மில் விளைவிக்கிறது என்று சொல்வது நமது பொறுப்பற்ற தனத்தையும் முதிர்ச்சியற்ற தனத்தையும் மூடி மறைப்பதற்கான ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஏதாவது ஒன்றின் மீது அல்லது யாராவது ஒருவர் மீது பழி போடுவது நமக்கு கைவந்த கலைதான். இன்றைய சூழ்நிலையில் பல போதகர்கள் இந்த வழியை பின்பற்றுகிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. ஆக இப்படிப்பட்ட வழியை மேற்கொள்வதன் காரணமாக பல மனிதர்கள் தங்களது நோய்களுக்கு தாங்கள்தான் பொறுப்பு என்று உணர்ந்து தங்களது வாழ்வை கையில் எடுப்பதில்லை. மீண்டும் மீண்டும் செய்த தவற்றையே செய்து தங்களது வாழ்வை நிரந்தரமான நோய்க்குள் தள்ளிவிடுகின்றனர். இது நிச்சயமாக தவறானது. ஆனால் அதே வேளையில் இன்னொரு கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற பொழுது நோய்கள் உட்பட மனித குறைபாடுகளுக்கு தீய ஆவிகள் காரணமாக இருக்கின்றன என்ற பார்வையில் கொஞ்சம் உண்மை இருக்கிறது என்பதையும் நாம் மறுக்க இயலாது. இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் தூய ஆவியாரை பற்றியும் அவரது செயல்பாடுகள் பற்றியும் பேசுகின்றார். தூய ஆவியார் இருக்கும் இடத்தில் முழுமைத்தன்மை இருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆவியார் இருக்கும் இடத்தில் முழு உண்மை உண்டு, யோவான் 16:13. முழு வாழ்வு உண்டு, யோவான் 6:63. முழு விடுதலை உண்டு, 2 கொரிந்தியர் 3:17. முழு ஞானம் உண்டு, கொலோசெயர் 1:9. எனவே நம் வாழ்வின் ஏதாவது ஒரு தளத்தில் முழுமைத்தன்மை குறைகிறது என்றால், உடல் தளத்தில் முழுமைத்தன்மை குறைவதை நோய்கள் என்கிறோம், மனதில் முழுமைத்தன்மை குறைவதை தெளிவின்மை என்கிறோம், உறவில் முழுமைத்தன்மை குறைவதை பிரச்சனை என்கிறோம். எனவே நம் வாழ்வின் முழுமைத்தன்மை குறைகிறது என்றால் நாம் ஆவியின் செயல்பாட்டை அங்கு அனுமதிக்கவில்லை என்று அர்த்தம். இப்படிப்பட்ட தூய ஆவியின் பிரசன்னம் எங்கு இல்லையோ, அதாவது எங்கு அனுமதிக்கப்படவில்லையோ, அங்கு தீய ஆவியின் பிரசன்னம் தானாகவே இடம்பெறுகிறது என்று சொல்லலாம். அதாவது ஒளியில்லாத இடத்தை இருள் தானாகவே நிரப்புவது போன்றது இது.
இந்த பின்னணியில்தான் இன்றைய நற்செய்தியில் இயேசு தொழுகை கூடத்தில் இருந்த நபரை தீய ஆவி பிடித்த நபராக பார்த்து அவரிலிருந்து பேயை ஓட்டி இயேசு அவருக்கு முழு நலம் தருவதை நாம் பார்க்கிறோம். அதாவது அவரது முழுமைத்தன்மையை மீட்டெடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகில் எந்த மனிதருமே தனது முழுமைத்தன்மையை கண்டுகொண்டதாக சொல்லிவிட முடியாது. முழுமையின்மை எல்லோரிடமும் உண்டு. அது ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேலே செல்லும் போது எல்லோருக்கும் தெரிந்த குறைபாடாக வெளியே தெரிகிறது. இப்படிப்பட்ட குறைபாடுகளை அவை வெளியே தெரிந்தாலும் சரி, தெரியாவிட்டாலும் சரி, இப்படிப்பட்ட குறைபாடுகளை சரி செய்து நம்மை முழுமையை நோக்கி வழிநடத்தி செல்ல நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள மாபெரும் கொடைதான் தூய ஆவியார். இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கிறார், கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களை அறிகிறார் என்றும், தூய ஆவியை கடவுளிடமிருந்து பெற்றுள்ளோம், இவ்வாறு கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை கண்டுணர்ந்து கொள்ளுகிறோம் என்றும் கூறுகிறார். அதாவது கடவுளையும் மனிதர்களையும் இணைக்கும் பாலமாக இருக்கும் தூய ஆவி கடவுளின் எண்ணங்களையும் கொடைகளையும் நமக்குள்ளே பொழிகிறார். இதன் வழியாக நம்முடைய வாழ்வின் முழுமைத்தன்மையை நாம் கண்டுகொள்ள நமக்கு உதவியாக இருக்கிறார் என்பதை இங்கு சுட்டிக்காட்டப்படக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. ஜெபம். இறைவா, மனித சிந்தனைகள், மனித முயற்சிகள் மட்டும் எங்களது வாழ்வின் முழுமைத்தன்மையை மீட்டெடுத்துவிட முடியாது என்பதை உணர்ந்து அதிகம் அதிகமாக எங்களுக்குள்ளே வாழும் தூய ஆவியின் குரலுக்கு செவி கொடுக்க வரம் தாரும். ஆமேன்.
அருள்நாதர் இயேசுவே அடைக்கலம் நீரேவும் ஆவியாலாட்கொள்ளுமே.
அருள்நாதர் இயேசுவே அடைக்கலம் நீரே உம் ஆவியால் ஆட்கொள்ளுமே.
அருள்நாதர் இயேசுவே அடைக்கலம் நீரேவும் ஆவியாலாட்கொள்ளுமே.
அருள்நாதர் இயேசுவே அடைக்கலம் நீரே உம் ஆவியால் ஆட்கொள்ளுமே.
அருள்நாதர் இயேசுவே அடைக்கலம் நீரேவும் ஆவியாலாட்கொள்ளுமே.
அருள்நாதர் இயேசுவே அடைக்கலம் நீரே உம் ஆவியால் ஆட்கொள்ளுமே.
நிறைவோடு நான் வாழ குறையெல்லாம் கழுவிவும் ஆவியால் ஆட்கொள்ளுமே.
நிறைவோடு நான் வாழ குறையெல்லாம் கழுவியும் ஆவியால் ஆட்கொள்ளுமே.
நிறைவோடு நான் வாழ குறையெல்லாம் கழுவிவும் ஆவியால் ஆட்கொள்ளுமே.
நிறைவோடு நான் வாழ குறையெல்லாம் கழுவியும் ஆவியால் ஆட்கொள்ளுமே.
நிறைவோடு நான் வாழ குறையெல்லாம் கழுவிவும் ஆவியால் ஆட்கொள்ளுமே.
நிறைவோடு நான் வாழ குறையெல்லாம் கழுவியும் ஆவியால் ஆட்கொள்ளுமே.
மறுபடி நான் பிறக்க மறுரூபமாய் மாற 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 ஆவியால் ஆட்கொள்ளுமே.
உம் சித்தம் நான் செய்ய உண்மையாய் நான் வாழ ஆவியால் ஆட்கொள்ளுமே.
உம் சித்தம் நான் செய்ய உண்மையாய் நான் வாழ ஆவியால் ஆட்கொள்ளுமே.
உம் சித்தம் நான் செய்ய உண்மையாய் நான் வாழ ஆவியால் ஆட்கொள்ளுமே.
உம் சித்தம் நான் செய்ய உண்மையாய் நான் வாழ ஆவியால் ஆட்கொள்ளுமே.
உம் சித்தம் நான் செய்ய உண்மையாய் நான் வாழ ஆவியால் ஆட்கொள்ளுமே.
உம் சித்தம் நான் செய்ய உண்மையாய் நான் வாழ ஆவியால் ஆட்கொள்ளுமே.
புனிதமாய் நான் வாழ புது பாடல் நான் பாட ஆவியால் ஆட்கொள்ளுமே.
புனிதமாய் நான் வாழ புது பாடல் நான் பாட ஆவியால் ஆட்கொள்ளுமே.
புனிதமாய் நான் வாழ புது பாடல் நான் பாட ஆவியால் ஆட்கொள்ளுமே.
புனிதமாய் நான் வாழ புது பாடல் நான் பாட ஆவியால் ஆட்கொள்ளுமே.
புனிதமாய் நான் வாழ புது பாடல் நான் பாட ஆவியால் ஆட்கொள்ளுமே.
புனிதமாய் நான் வாழ புது பாடல் நான் பாட ஆவியால் ஆட்கொள்ளுமே.
உன்னத நோக்கத்தில் உம் பணியை நான் செய்ய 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 ஆவியால் ஆட்கொள்ளுமே.
உலகெல்லாம் நான் சென்று நற்செய்தி நான் சொல்ல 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 ஆவியால் ஆட்கொள்ளுமே.
ஆ.